எனக்கு சந்தோஷமாயிருக்கு. சக்கரவர்த்தின்னு கூப்பிடுறியே, அவ்வளவு கம்பீரமா இருக்கணும்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உனக்கு சக்கரை வியாதி வந்தாக்கா நான் ரிப்போர்ட் வந்திருக்கு, இனி நாளுக்கும் நீ சக்கரவர்த்தி தான். என்ன நிலைமைக்கு கொண்டு விட்டாங்க பார்த்தீங்களா? அன்னைக்கெல்லாம் பட்டிமன்றத்துக்கு கிளம்புறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா ஐயா நடுவர் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன ஐயா வீடியோலாம் நிறைய நம்ம பார்த்து ரசிச்சு ஐயா கூட நம்ம இருந்து நிகழ்ச்சி பங்கேற்கணும்னு அவ்வளோ பெரிய பெருமிதம் ஐயா. அன்னைக்கு இந்த ஒரு பெரிய வாய்ப்பு. நானும் சீக்கிரமே கிளம்பிட்டேன். வழக்கமாக ஒரு அப்படி அந்த டைம் பார்த்து கிளம்புறது. இன்னைக்கெல்லாம் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி குளிச்சு கிளம்பி சட்டையை போட்டு வேட்டியெல்லாம் போட்டு அந்த பேக்கையும் தூக்கணும்னு தான் என் வீட்டுக்காரி கேட்டா, எங்க கிளம்புற? 2-3 நாளா சும்மா தான் இங்கே இருந்த. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு பட்டிமன்றம். ஐயா பாத்தியா யூடியூப் போட்டு காமிச்ச ஐயா இன்னைக்கு நடுவர், போயிட்டு வந்துடட்டா அப்படின்னேன். போ போ, உன் போக்கெல்லாம் ஒரு மாதிரியா தானே இருந்துகிட்டு இருக்கு. பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு ராத்திரி போறா, காலேஜி காலேஜின்னு காலையில குடுவையை தூக்கிட்டு போறா. அந்த பேக் அவளுக்கு குடுவையா பார்த்துக்கிடுங்க. 2000 ரூபா கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன் குடுவையா. சரி போறதே போறீங்க, ஒரு பாயிண்ட் சொல்லி தரேன், முடிஞ்சா மேடையில சொல்லுங்க. சந்தோஷமாயிட்டு பரவாயில்ல, இன்னைக்காவது இந்த ஒரு புத்தி வந்த சொல்லுமா சொல்லு, நீ சொல்லி தரக்கூடிய பாயிண்ட்டை நான் கண்டிப்பா மேடையில சொல்லுவேன். நம்ம தாய்மார்கள் நல்லா கைத்தட்டுங்கக்கா. என் மனைவி சொல்லி கொடுத்த பாயிண்ட், இந்த கைத்தட்டு எனக்கு இல்லை, என் மனைவிக்கு. நல்லா கைத்தட்டுவீங்க இல்லம்மா? ஒரு பாயிண்ட் சொல்லி விட்டேன் அன்னைக்கு நம்ம கோயில்ல பேசுறதுக்கு. நீ என்ன பாயிண்ட் தெரியுமா? ராத்திரி பூரா குரைக்க நாயும் ஓயாம பட்டிமன்றம் பேசக்கூடிய உன் வாயும் ஒரு காலமும் விளங்காது போவா. இதெல்லாம் இதுக்கு தான் கைத்தட்டு கூடுதலா இருக்கு. இதையும் கேட்டு சகிச்சு பொறுமையோடு நாங்க இங்க வந்திருந்து பேசுறோம்னு சொன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு ஆம்பளையும் வீட்டுக்குள்ள படக்கூடிய பாடு அவ்வளவு குடிகாரன் ஆக்கிட்டான். குடிகாரனை நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கின்றவன். நல்லா புரிஞ்சுக்குங்க. குடிகார